வணக்கம் ஆன்மீக அன்பர்களே. இன்னைக்கு நான் எந்த கோயிலுக்கு போயிருந்தேன்னா, ஆனைமலை சித்தன் குகை கோயிலுக்கு போயிருந்தேங்க. எடுத்த உடனேயும் ஒரு பூக்கடை, அடுத்து விநாயகர், அரசமர விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க நம்மளும் மேலே போய் பார்க்கலாம், சுவாமியெல்லாம் தரிசனம் செய்யலாம் வாங்க. படியில் ஏறி போனேன். சுற்றி பாறைகள்லாம் இருந்தது. முதல்ல நான் பார்த்த சன்னதி பைரவருடையது. அடுத்து அதனுடைய கோபுர தரிசனம். அடுத்து வாங்க மேலே போய் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது இந்த மலை, அமைதியாக இருந்தது. தியானம் செய்கிறதுக்கு ரொம்ப அற்புதமான இடம். முதலில் நந்தி தேவரை பார்த்தேன். அவரை தரிசனம் செஞ்சுட்டு முருகர், அம்பாள், அடுத்து வெளியில் வந்து பார்த்தா மிக பிரம்மாண்டமான பத்ரகாளி, அவங்களுடைய வாகனம். அடுத்து நாராயண சித்தர் அப்படின்னு ஒரு சன்னதி. அந்த சன்னதியில் அவருடைய நாராயண சித்தருடைய கண்கள் அவ்வளவு உயிரோட்டமாக இருந்தது. நகர்ந்தே போக முடியல, அவ்வளோ உயிரோட்டமாக இருந்ததை பார்த்துட்டு என்னால் கொஞ்ச நேரம் ஒன்றுமே ஓடலை. அடுத்து தட்சிணாமூர்த்தி, அகத்தியர், தட்சிணாமூர்த்தி இவங்களையெல்லாம் பார்த்துட்டு ஈஸ்வரர், ஈஸ்வரர் சன்னதி அவரையும் பார்த்துட்டு நவலிங்கமும் இருந்ததுங்க, ஒன்பது லிங்கம். இதையும் பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நானும் மனதார வேண்டிட்டு கீழே இறங்கி வந்துட்டேங்க. அந்த சிவனுடைய உருவத்தை பார்த்துட்டு அப்படியே கண்கள் அகலவே இல்லை. மேலும் உங்களை அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். லைக் பண்ண மறந்துடாதீங்க. பை.